ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் kerala வில் இருக்கிற அச்சன் கோவிலுக்கு போயிருந்தோம். அந்த கோவில் போகிற பாதை தான் இது இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த அச்சன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா thenkasi யிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. போகிற பாதையை நீங்களே பாருங்கள், எவ்வளோ க்ரீனரிஸாக இருக்குன்ட்டு. ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு ரோட்டு. இடையில இந்த தண்ணி வர்றது எல்லாமே வந்து ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கூட. இந்த அச்சன் கோவில் பார்த்தீங்கன்னா பரசுராமர் கட்டிய அஞ்சு கோயிலில் இதுவும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. நம்ம Tamilnadu பக்தர்கள் நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வராங்க. அதாவது சபரிமலைக்கு போக முடியாதவங்க கூட கப்பிள்ஸாக ஃபேமிலியோட இந்த கோவிலுக்கு வரலாம். ஸோ இந்த கோவிலுக்கு வந்தால் எல்லா அச்சத்தையும் போக்கி அருள் பாவிக்கிறார் அப்படிங்கிறது தான் மீனிங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோவிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. thenkasi யிலிருந்து தேர்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ். ஸோ போயிட்டு வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.